மத்தேயு 1ஆம் அதிகாரம் 23வது வசனத்தில் நம்ம வாசிக்கிறோம். இயேசு Christ இந்த உலகத்திலே பிறந்த பொழுது, குழந்தையாக, பாலகனாக, குமாரனாக பிறந்த பொழுது, அவன் இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள். அதாவது ஏசாயா அப்படி சொன்னாராம். அதனால அவன் சொன்னான், ஏசாயா சொன்னான் என்று சொல்லி அந்த தீர்க்கதரிசி சொன்ன வார்த்தையை என்ன பண்றாங்க, மேற்கோள் காண்பித்து அது நிறைவேறினதை அந்த இடத்துல மத்தேயு எழுதுகிறார். இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவார்கள் என்று சொன்னான். இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று அர்த்தமாம். ரொம்ப அழகாக அந்த வார்த்தையினுடைய அர்த்தம் அங்க சொல்லப்பட்டிருக்கிறது. இம்மானுவேல் என்று சொன்னால் தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று சொல்லி அர்த்தம். ஒரு அற்புதமான ஒரு ஆசீர்வாதமான ஒரு வார்த்தையும் ஒரு நற்செய்தியும் அந்த இடத்துல காணப்படுது பாருங்களேன். உடனே தேவன் என்று சொன்னால் நமக்கு தெரிய வேண்டும், தேவன்னா ஒருவரை மட்டும்தான் தேவன் சொல்ல முடியும். அவர் யார்? நம்மளை உண்டாக்கினவர், சர்வ லோகத்தையும் உண்டாக்கினவர். அதற்கு முன் மனிதர்கள் அநேக தெய்வங்களை தெரிந்து கொண்டிருக்கலாம். தனக்கென்று சொல்லி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தெய்வத்தை அவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கலாம். ஆனால் தேவன் என்று சொல்லப்படுகிறவர் அல்லது மெய்யான தேவன் என்று சொல்லப்படுகிறவர் ஒரே ஒருவர் தான். அவர் எல்லாவற்றையும் சிருஷ்டித்தவர். அவர் தான் நம்முடைய தேவனாக காணப்படுகிறார். அப்ப இந்த வார்த்தை இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார் அப்படின்னா என்ன அர்த்தம்? தேவன் நம் மத்தியிலே இப்பொழுது மனுஷனாக தோன்றி இருக்கிறார் அல்லது மனிதனாக தன்னை வெளிப்படுத்தி இருக்கிறார். எதற்காக என்று சொல்லும் போதெல்லாம் நீங்க அறிந்து கொள்ளும் பொழுதுதான் அவரை நாம் எப்படி ஏற்றுக்கொள்ள வேண்டும், அவருடைய நாமத்தின் மேல விசுவாசத்தை வைப்பது மட்டும்தான் நமக்கு மீட்பு ரட்சிப்பு உண்டாகும் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். அதுக்கு முதலாவது என்னதான் புரியணும் நமக்கு? இம்மானுவேல் என்கிற வார்த்தையினுடைய அர்த்தத்தை வேதம் ஏன் இப்படி சொல்லுகிறது என்று சொல்லி புரிந்து, ஒரே தேவன் தானே காணப்படுறார், அந்த தேவன் நம் மத்தியிலே போய் காணப்படுறார் என்று சொல்லி என்ன பண்ணோம், அந்த சுவிசேஷ வார்த்தைகளை அன்றைக்கு கேட்ட பொழுது அவர்கள் விசுவாசிக்க வேண்டும். இன்றைக்கு கேட்கிற நாம் எப்படி விசுவாசிக்க வேண்டும்? ஆம், அந்த ஒன்றான மெய் தேவன் தான் அந்த நாளில இந்த பூமியில அவர் இறங்கி மனிதனாக வெளிப்பட்டார் என்று சொல்லி விசுவாசித்தால் தான் சுவிசேஷத்தை விசுவாசிக்கிறோம் என்று சொல்லி அர்த்தம். இல்லை என்று சொன்னால் அது பிரயோஜனம் இல்லை. எந்த இடத்துல இந்த வார்த்தையை எடுத்து அவர்கள் பேசுகிறார்கள்? ஏசாயா 7:14 அதற்கு ஒரு 1000 வருடங்களுக்கு முன்பாகவே முன் அறிவிக்கப்பட்டதான ஒரு வார்த்தை. ஏசாயா என்ன சொன்னார்? ஆதலால் ஆண்டவர் தாமே உங்களுக்கு ஒரு அடையாளத்தை கொடுப்பார். இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவாள் என்று அங்கு சொல்லப்பட்டிருந்தது. அந்த வார்த்தை இயேசு Christ பிறந்த பொழுது நிறைவேறிச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மத்தேயு எழுதுகிறார். அனாதி தேவனுடைய நம்முடைய தேவனுடைய விருப்பம் என்ன அப்படின்னு சொன்னா, தன் பிள்ளைகளின் மத்தியில உலாவவும் வாசம் பண்ணவும் வேண்டும் என்பது அவருடைய விருப்பம். இப்ப மனிதனை எதற்காக தேவன் உண்டு பண்ணினார் அப்படின்ற ஒரு கேள்வி வரும் பொழுது ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் அதுக்கு ஒரு பதிலை சொல்லுகிறது. என்னன்னா, தன்னுடைய மகிமைக்காக. எல்லாவற்றையும் அவர் தம்முடைய மகிமைக்காக சிருஷ்டித்தார். மனிதனையும் கூட தம்முடைய மகிமைக்காக அவர் உண்டாக்கினார், சிருஷ்டித்தார், படைத்தார் என்று சொல்லி வேத வார்த்தை சொல்லுகிறது. இந்த தேவனை குறித்து, அவருடைய அன்பை குறித்து அனாதி சிநேகத்தால் நம்மை சிநேகித்தார் என்று சொல்லப்பட்டிருக்குது. Everlasting love. He loved us with everlasting love. அதை போலவே இவருக்கு அனாதியாக என்றென்றைக்கும் காணப்படுகிற ஒரு விருப்பம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த மனுஷர்களுடைய தான் உண்டாக்கின இந்த ஜனங்களுடைய மத்தியில, ஏன்னா நீங்க நல்லா புரிந்து கொள்ளணும், அவர்களை அவருடைய பிள்ளைகளாகவே உண்டாக்கினார். அதனால தான் பார்த்தீங்கன்னா அவருடைய ரூபத்தின்படியும் அவருடைய சாயலின்படியும் மனிதனை அவர் சிருஷ்டித்தார் அப்படின்னு சொன்னால், அவரை போல அவருடைய பிள்ளைகளாகவே அவர் என்ன பண்ணார்? சிருஷ்டித்தார். அப்படிதான் அவர்களை பார்த்தார் மனு குலத்தை. அப்ப அப்படி இருக்கும் பொழுது அவருடைய விருப்பம் என்னவாக ஆதியிலிருந்து காணப்பட்டது என்று சொன்னால், இந்த மனிதர்களுடைய மத்தியிலே அவர் உலாவவும் வாசம் பண்ணவும் விரும்பினார். இந்த காரியத்தை நம்ம தெளிவாக புரிந்து கொண்டால்தான் நம்முடைய தேவனுடைய, நம்முடைய தகப்பனுடைய, நம்முடைய அப்பாவுடைய விருப்பம் என்ன அப்படி என்று சொல்லி நம்ம புரிந்து கொள்ள முடியும். அநேகருக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா இதுல ஒரு தெளிவு கிடையாது. இப்படியெல்லாம் ஆண்டவர் நம்ம மத்தியில வாசம் பண்ண முடியுமா, அப்படியெல்லாம் அவருக்கு விருப்பம் காணப்படுமா அப்படி என்று சொல்லி பார்த்தீங்கன்னா அவர்களால் அதை ஏற்றுக்கொள்ளவும் முடியாது, அந்த ஒரு கோணத்துல பார்க்கவும் முடியாது. அதனால வேதம் நமக்கு திரும்ப திரும்ப சொல்லிக் கொடுக்கிறதான காரியம் இது, நம்மை உண்டாக்கினதான தேவனுடைய பிதாவினுடைய சித்தம், விருப்பம் என்று சொல்லுகிறது.